நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். Etti Talks-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, பாகிஸ்தான் முதுகெலும்பை உடைத்த இந்தியா, பாகிஸ்தான் அழிந்தது, ஒட்ட நறுக்கப்பட்ட வால், இந்த மூன்று விஷயங்களை தான் விரிவா பார்க்க போறேங்க. அதற்கு முன்பாக முன்கதை சுருக்கம் என்று சொல்லிட்டு சில விஷயங்களை சொல்ல வேண்டியதா இருக்குது. இன்னைக்கு செய்தியை நாம புரிய வைப்பதற்காக. பெகல்காம் தாக்குதலுக்கு பிறகு இந்தியா அதிரடியாக பாகிஸ்தானுக்கு எதிரான நடவடிக்கையாக சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை ரத்து பண்ணிச்சு. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் நம்ம நாட்டுக்கிட்ட கெஞ்சி பார்த்தான், எங்க நாட்டுல விவசாயம் தான் முதுகெலும்பு, அதை உடைக்கிற மாதிரி சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை ரத்து பண்ணிட்டியாப்பா, சிந்து நதி நீரை திறந்து விடுப்பா, நீ என்ன சொன்னாலும் சரி நான் கேட்கறேன், நீங்க எந்த ஒரு நிபந்தனை விதித்தாலும் சரி பாகிஸ்தான் ஒத்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு சிந்து நதி நீரை நீங்க திறந்து விடுங்க அப்படின்னு இந்தியா கிட்ட கெஞ்சினாங்க. ஆனால் பாகிஸ்தானை நம்பலாமா? இந்தியா பொறுத்த வரைக்கும் பங்களாதேஷ், பாகிஸ்தான், சீனா இந்த மூன்று பேரையும் என்னைக்கும் முழுமையாக நம்பியதே கிடையாது. அதனால பாகிஸ்தான் சொல்றதை இந்தியா நம்புவதே கிடையாது. சரி, சிந்து நதி நீரை திறந்து விடுறான்னு சொன்ன பிறகு இந்தியா திறக்காத காரணத்தினால பல்வேறுபட்ட நாடுகள் இடத்துல போய் பாகிஸ்தான்காரன் முறையிட்டான். ஆனா அப்போதும் இந்தியா செவிசாய்க்கவே இல்லை. நேரடியாக ஐநா மன்றத்துல போய் பாகிஸ்தான்காரன் முறையிடுகின்றார். சர்வதேச நாடுகளுடைய முன்னணியில இந்தியா பாகிஸ்தான் சிந்து நதி ஒப்பந்தமானது கையெழுத்தானது. ஆனா இன்னைக்கு தன்னிச்சையாக இந்தியா சிந்து நதி நீரை நிறுத்தி வைத்திருக்கிறது, திறந்து விடணும் அப்படின்னு ஐநா மன்றத்துல போய் பாகிஸ்தான் முறையிட்டது. ஆனா இந்தியா ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்லுச்சு, பாகிஸ்தான் மண்ணில் இருந்து பயங்கரவாதம் ஒழிக்காத வரையில் சிந்து நதி நீரானது பாகிஸ்தானுக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் நீங்க தண்ணியை திறக்கலன்னா வச்சுங்க, பாகிஸ்தான் பாலைவனம் ஆயிடும், வறுமையில மொத்த மக்களும் செத்து போடுவாங்க, விவசாயம் ஒட்டுமொத்தமாக அழிஞ்சிடும். அதனால ஏற்கனவே பொருளாதாரத்துல பின்தங்கி இருக்கக்கூடிய நாங்க அழிவை நோக்கி போக வேண்டாம். இரு நாட்டு அரசியல் நிலைப்பாடு காரணமாக நீங்க சிந்து நதி நீரை நிறுத்தணுமா, தயவு செய்து திறந்து விட சொல்லுங்க அப்படின்னு ஐநா மன்றத்துல போய் பாகிஸ்தான் முறையிட்டான். இந்தியா மீண்டும் அதே தான் சொல்லுச்சு. குறிப்பா மோடி அவர்கள் சொன்ன வார்த்தையை இங்க சொல்ல வேண்டும். நதியில ரத்தமும் தண்ணீரும் ஒன்னா ஓடாது. பாகிஸ்தானுக்கு எது வேண்டும் என்பதை பாகிஸ்தான் தான் முடிவு பண்ண வேண்டும். நீ பயங்கரவாதத்தை ஏவி ரத்தத்தை ஓட விடுவ, உனக்கு சமாதான புறாவாக நாங்க தண்ணீரை திறந்து விடணுமா? அதனால உன் மண்ணிலிருந்து பயங்கரவாதிகளை முற்றிலும் அழிக்கணும், அப்பதான் தண்ணின்னு சொல்லிட்டாங்க. சரி, இதற்கு மேலும் இந்தியா கிட்ட கேட்க முடியாது என்பதனால சர்வதேச நீதிமன்றத்தை நாடுகின்றான் பாகிஸ்தான்காரன். ஆனா இந்தியா அங்க போயும் அதே வார்த்தை தான், பாகிஸ்தானுக்கு தண்ணி திறக்க முடியாதுங்க, ஏன்னா நாங்க பயங்கரவாத முகாமை அழித்தோம், ஆனா சர்வதேச நாடுகளிடத்துல பணத்தை வாங்கி மீண்டும் பயங்கரவாத முகாமை எல்லையில கட்டிக்கிட்டு இருக்கிறான், நீங்க ஒன்னா கேட்டு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லையில பயங்கரவாத முகாமை கட்டி கொண்டிருக்கின்ற பாகிஸ்தானுடைய பொய்முகத்தை இந்தியா சர்வதேச நீதிமன்றத்துல அம்பலப்படுத்தியது. ஆனாலும் இந்தியாவுக்கு தான் அழுத்தம் தர்ற மாதிரி சர்வதேச நீதிமன்றமானது இந்தியாவுக்கு எதிராக தீர்ப்பு தந்தது. ஏங்க, சிந்து நதி நீர் ஒப்பந்தம் என்கின்ற பொழுது சிந்து நதியில வருகின்ற தண்ணீர் 70% பாகிஸ்தானுக்கு உரியது, 30% தான் இந்தியாவுக்குரியது. அதனால ஒரு ஆண்டுல 70% தண்ணீரை பாகிஸ்தானுக்கு கொடுக்கணுமா இல்லையா? அப்ப பெரும்பான்மையான நதி என்கின்ற பொழுது பாகிஸ்தானுக்கு தான் சொந்தம், நீங்க அதுல ஒரு பார்ட்னர். அதனால இந்தியா பொறுத்த வரைக்கும் உங்க நாட்டுல நதி உருவாகுதே என்பதற்காக 70% தண்ணீரை பயன்படுத்தக்கூடிய பாகிஸ்தான் வந்து பாத்தீங்கன்னா புறக்கணிக்கப்படக்கூடாது. அதனால சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை மீண்டும் நடைமுறைக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சர்வதேச நீதிமன்றமானது தீர்ப்பு வழங்கியது. சர்வதேச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கினா கூட இந்தியா அதை மதிக்கவே இல்லை. ஏம்பா சர்வதேச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியும் இந்தியா மதிக்கலனா பெரிய பிரச்சனை இல்லப்பா, ஏன்னா நீதிமன்ற உத்தரவு தானப்பா மிகப்பெரியது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைப்பீங்க. நம்ம நாட்டில் நீதிமன்றங்கள் தீர்ப்பு வழங்கிச்சுன்னா அந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்துறதுக்கு அரசாங்கங்கள் இருக்குது, அரசு அலுவலகங்கள் இருக்குது, அதிகாரிகள் இருக்கிறாங்க, காவல்துறை இருக்கிறாங்க, ராணுவம் இருக்கிறது. ஆனா சர்வதேச நீதிமன்றம் வழங்கக்கூடிய தீர்ப்பை நடைமுறைப்படுத்துறதுக்கு என்ன இருக்குது? அரசு அதிகாரிகள் இருக்கிறாங்களா, இல்ல ராணுவம் இருக்கிறதா? அப்ப ஏன் சர்வதேச நீதிமன்றமானது ஒன்று இருக்குது, அது ஏன் தீர்ப்பு வழங்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஒரு கருத்தியலை உலகம் முழுவதும் உருவாக்க வேண்டும். ஒருத்தன் தப்பே பண்ணிட்டு இருக்கான்னா அவன் மனது தப்பு அப்படின்றத உலகத்துக்கு நம்ம சொல்லணும்னா சர்வதேச நீதிமன்றத்தின் மூலமாக தான் சொல்ல முடியும். அந்த கருத்து உலகம் முழுவதும் விவாதிக்கப்படும். அந்த மாதிரி தான் சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை ஒரு விவாத பொருள் ஆக்குவதற்காகத்தான் சர்வதேச நீதிமன்றத்துக்கு பாகிஸ்தான் அழைத்து சென்றது. ஆனா இந்தியா ஒத்துக்கவே இல்லை. பயங்கரவாதிகள் எப்போது முழுமையா ஒழிக்கிறீங்களோ அப்பதான்டா சிந்து நதி நீர் அப்படின்னு இந்தியா தீர்க்கமாக சொல்லியாச்சு. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் நம்முடைய முதுகெலும்பே விவசாயம்தான். அதுக்கு தண்ணி இல்லைன்னா என்ன பண்றது? மக்கள் போராட்டத்தில் குதிப்பாங்களா இல்லையா? ஸோ அவங்கள சமாதானப்படுத்துறதுக்காக தபார் இந்தியா மட்டும் சிந்து நதி நீரை திறந்து விடலைன்னா இந்தியா நதி மூலமாக எங்க மீது போர் தொடுக்கிறது, நீரையே ஆயுதமாக பயன்படுத்த பார்க்கிறது, நாங்க அணு ஆயுதத்தை பயன்படுத்துவோம், இந்தியா ஒருபோதும் தப்பிக்க முடியாது, நீரை பயன்படுத்தி போர் செய்கின்றீர்களா, பாகிஸ்தான் ஒருபோதும் சகித்துக் கொள்ளாது அப்படின்னு அந்நாட்டு மக்களை திருப்திப்படுத்தும் விதமாக நமக்கு மிரட்டல் விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அங்க இருக்கின்ற அமைச்சர்களும் சரி, பல மாநில முதலமைச்சர்களும் அதான் செஞ்சிட்டு இருக்காங்க. ஆனா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் காதுல போட்டுக்கிற மாதிரி தெரியல. நாங்க பயங்கரவாதத்துக்கு எதிராக உறுதியாக ஆழமான நடவடிக்கை தொடர்ச்சியாக எடுப்போம். பாகிஸ்தான் என்ன கெஞ்சினாலும் சரி நாங்க தண்ணியை தரமாட்டோம் அப்படின்னு தெளிவா சொல்லிட்டாங்க. உடனடியாக பாகிஸ்தான் மக்களை பொறுத்த வரைக்கும் போராட்டத்தில் குதித்தாங்க.
அப்படி போராட்டத்தில் குதிக்கின்ற போது அவங்கள சமாதானப்படுத்தணுமா இல்லையா? அதற்காக உடனடியாக பாகிஸ்தானுடைய தண்ணீர் தேவையை நாம அணைகள் கட்டி தண்ணீரை தேக்கி பஞ்சமில்லாத பாகிஸ்தானை உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு தயாமர் பாஷா அப்படின்ற ஒரு அணையை உருவாக்க போறோம் அப்படின்னு பாகிஸ்தான் முடிவெடுத்து சிந்து நதிக்கு குறுக்கே வந்து தியாமர் பாஷா அணையை நாங்க கட்ட போறோம், இவ்வளவு கோடி ஒதுக்கி இருக்கிறோம், நிலத்தடி நீரும் உயரும், நாங்களும் சிந்து நதியில வருகின்ற தண்ணீரை தேக்கி இந்தியாவை சார்ந்து இல்லாம விவசாயத்துக்கு பயன்படுத்துவோங்க, அதனால எங்களுக்கு பிரச்சனை கிடையாதுங்க. மழை காலத்திலும் சரி பனி காலத்திலும் சரி இந்தியா தண்ணீரை எப்படி தேக்கி வைக்குதுன்னு நான் பாக்குறேங்க. செனாப் நதி நீரை தான் இப்ப நீங்க தடுத்து நிறுத்திருக்கீங்க. சிந்து நதி நீரை வந்து இப்போது நீங்க திறந்து விட்டுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. அதனால மழை காலத்தின் போதும் பனிகாலத்தின் போதும் இந்தியா எப்படி தண்ணீரை நிறுத்துதுன்னு பாக்குறேன். அன்னைக்கு நாங்க தண்ணி வேணாம்னு சொல்ல போறோம், இந்தியா என்ன பண்ண போகுதுன்னு நாம பார்த்தலாம் ஒரு கை அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் தண்ணி திறந்து விடலாம் என்ன, மழை காலத்துல பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு அலட்சியமா இருந்தது. ஆனால் அவங்க மோதுறது யார்கிட்ட? மோடி கிட்ட. ஏற்கனவே வந்து மோடி அவர்கள் பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை ரத்து செய்த பிறகு பாகிஸ்தானுக்கு சிந்து நதி நீர் ஒரு சொட்டு கூட விட மாட்டோம், நாங்க புதிய கால்வாய்கள் அமைத்து நாங்க ஹரியானா, ராஜஸ்தான், பஞ்சாப்புக்கு அந்த தண்ணியை திருப்ப போறோம் அப்படின்னு மோடி அவர்கள் சொன்னார். கிடப்பில் போடப்பட்டிருக்கக்கூடிய கிவார் அணையை மீண்டும் நாங்க கட்ட போறோம். ஏற்கனவே மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கிவார் அணையை காஷ்மீர்ல கட்டுறதுக்காக 2022 அடிக்கல் நாட்டியிருந்தார். அந்த அணை கட்டுவதனுடைய முழு செலவு 4524 கோடி. அதுல 1524 கோடி வந்து இந்திய அரசாங்கமானது செலவழிக்கும். மீதி பொதுத்துறை நிறுவனங்கள் இல்ல நிதி நிறுவனங்கள்கிட்ட இருந்து குறைவான வட்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்தியா கடன் வாங்கும். அதற்காக இப்ப இந்தியா அதிரடியாக களத்துல இறங்கி இருக்கிறது. 3 வருஷத்துல நாங்க இந்த கிவார் அணையை கட்டி முடிக்க போறோம். அதற்காக நிதி நிறுவனங்களிடமிருந்து குறைந்த வட்டிக்கு 3119 கோடி ரூபாய் கடன் வாங்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு மோடி அவர்கள் வந்து கிவார் அணையை கட்டி முடிப்பதற்காக களத்துல இறங்கியிருக்கிறாங்க. இந்த அணை கட்டினாங்கன்னா 540 மெகாவாட் மின்சாரமானது காஷ்மீருக்கு முழுமையாக பயன்படும். அது மட்டும் கிடையாது, இன்னும் 6 மாத காலத்துல சிந்து நதி நீர், ராவி, பியாஸ், சட்லஜி, ஜீலம் இந்த நதிகள்ல இருந்து 13 கால்வாய்களை நாங்க வெட்ட போறோம் முதல் கட்டமாக அந்த கால்வாய்கள் 160 கிலோமீட்டருக்கு இருக்கும். அதன் மூலமாக நாங்க பல்வேறுபட்ட சின்ன சின்ன தடுப்பணைகளை கட்டி மழை காலத்துல முழுமையாக பாகிஸ்தானுக்கு தண்ணி போகாத அளவுக்கு தடுத்துருவோம். இப்போ பெருசா ஒரு நிரந்தரமான பெரிய அணை கட்டுவதற்கு முன்பாக நம்ம கால்வாய்களை வெட்டி அங்கங்க தடுப்பணைகள் கட்டினோம்னு வச்சுங்களேன், மழை காலத்திலும் சரி பனி உருகுகின்ற நேரத்திலும் சரி முழுவதுமாக நாம தண்ணியை தடுத்து நிறுத்திடலாம் அப்படின்றதுக்காக 13 கால்வாய்களை இந்தியா வெட்ட போகுது. ஏற்கனவே இந்தியா சிந்து நதி நீரை காஷ்மீர்ல 2 அணைகள் இருக்குது. அந்த அணைக்கு தண்ணியை திருப்பி விட்டுடுச்சு. பகலிகார் மற்றும் சலால் அணையில அந்த தண்ணியை தேக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால இப்ப பாகிஸ்தானுக்கு ஒரு சொட்டு தண்ணீர் கூட போகவே இல்லை. அதனால தான் பாகிஸ்தான் மக்களை சமாதானப்படுத்தும் விதமாக நாங்கள் தான் அணை கட்டுறோம், நாங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா சொந்தமா தண்ணீர் தேவையை பூர்த்தி செய்து கொள்ள போறோம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நீங்க சிந்து நதி நீரை எப்படி தேக்குறீங்க பாக்குறேன்டா மழை காலத்துல அப்படின்னு கற்பனையில் இருக்கின்ற தருணத்துல கிவார் அணைகளும் சரி கால்வாய்களும் சரி மோடி கட்டுவதற்கு உத்தரவிட்டிருக்கின்றார். விரைவாக முடிக்க போறாங்க. இன்னும் 6 மாதத்துல தடுப்பணைகளும் 160 கிலோமீட்டருக்கு வந்து 13 கால்வாய்களும் இந்தியா அதிரடியாக கட்டி முடிக்க போகுது. இது பாகிஸ்தானுடைய முதுகெலும்பா இருக்கக்கூடிய விவசாயத்தையே வந்து பார்த்தீங்கன்னா அழிக்க போகுது. இப்படி விவசாயம் அழிந்தால் பாகிஸ்தான் என்ன பண்ணும்? இப்பவே ஒரே ஒரு எலுமிச்சை பழம் பாகிஸ்தான்ல 50 ரூபாயாம். எந்த அளவுக்கு பணவீக்க விகிதம் இருக்குது பாருங்க. உங்க எல்லாருக்கும் தெரியும், நம்ம நேத்தே வந்து பேசியிருந்தோம். பாகிஸ்தான்ல பலுசிஸ்தான் பொறுத்த வரைக்கும் தனிநாடு கேட்டுட்டு இருக்குது. சிந்து மாகாணம் வந்து பாத்தீங்கன்னா தனிநாடு கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ இப்போ தண்ணி இல்லாத காரணத்தினால நீங்க எடுத்த தவறான முடிவு காரணமாகத்தான் இந்தியா எங்களை பழி வாங்குகிறது. அதனால பாகிஸ்தானுக்காக நாங்க ஏன் பலியாக வேண்டும், அதனால் எங்களுக்கு தனிநாடு கொடுங்க அப்படின்னு பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய சிந்து மாகாண விவசாயிகள் தேசிய நெடுஞ்சாலையில களத்துல இறங்கி போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். வாகனங்கள் எதுவும் போவதே கிடையாது, அத்தியாவசிய பொருட்கள் எதுவும் போகவே இல்லை. விவசாயிகள் களத்துல இறங்கி போராடுவதனால பாகிஸ்தான் அரசாங்கமானது கவலைப்படாதீங்க, இந்தியா கிட்ட பேசிக்கிட்டு தான் இருக்கிறோம், இப்போதைக்கு எங்ககிட்ட தண்ணி இல்லை, அதனால நீங்க என்னதான் போராட்டம் பண்ணீங்கனாலும் கூட தண்ணியை தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் அரசாங்கமானது சிந்து மாகாண விவசாயிகிட்ட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்குது. அது மட்டும் கிடையாதுங்க, சிந்து மாகாணத்தினுடைய விவசாயிகள் இந்தியா கிட்ட தண்ணியை வாங்கி கொடுங்க அப்படின்றது மட்டும் போராட்டம் பண்ணல. செனாப் நதி நீரா இருந்தாலும் சரி, சிந்து நதி நீரா இருந்தாலும் சரி, ஜீலம் நதி நீரா இருந்தாலும் சரி, சட்லஜ் நதி நீரா இருந்தாலும் சரி, முதல்ல சிந்து மாகாணத்துக்கு போய் தான் பஞ்சாப், பக்துன்காவா இந்த பகுதிகளுக்கு தண்ணி போய் சேரும். ஆனா சிந்து மாகாணத்துக்கே தண்ணி இல்லாத பொழுது இவங்க புதிய கால்வாய் வெட்டும் திட்டம் என்று சொல்லிவிட்டு பஞ்சாப்பையும் பக்துன்காவாவுடைய மாநிலத்தையும் இணைக்கும் விதமாக புதிய நீர்மின் திட்டத்தையும் புதிய கால்வாய் திட்டத்தையும் அரங்கேற்றுகின்றார்கள். அதனால தான் சிந்து மக்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கே தண்ணி இல்லை, எங்கடா ஊருக்கெல்லாம் கொண்டு போற அப்படின்னு சொல்லிவிட்டு பாகிஸ்தான் அரசாங்கத்தை முடக்கும் விதமாக தேசிய நெடுஞ்சாலையில தொடர்ச்சியாக போராட்டம் நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க. இனிமே எப்படி வாலாட்டம்? பயங்கரவாதிகளை வச்சு வேண்டுமானால் நம்ம நாட்டு மீது போர் தொடுக்கலாம். ஆனா நேபாளம் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறதுங்க. இந்த செய்தியை நான் சொல்லி முடிச்சிடறேன். ஏன்னா பாகிஸ்தான் எல்லையிலிருந்து நேரடியாக இந்தியாவுக்குள்ள வர முடியாது என்பதனால நேபாளத்தை இந்தியாவுக்குள்ள ஊடுருவுகின்ற ஒரு ஆயுதமாக பார்க்கிறதாம் பாகிஸ்தானுடைய பயங்கரவாதிகளும் பாகிஸ்தான் அரசாங்கமும். ஏன்னா உலகத்திலேயே வந்து பாதுகாப்பற்ற எல்லை பிரதேசமாக இருப்பது இந்தியா நேபாள எல்லை தானா. 1542 கிலோமீட்டர் வந்து நேபாளமும் இந்தியாவும் எல்லையை பகிர்ந்து கொள்கிறதாம். அந்த நாட்டினுடைய அமைச்சர் ஒருவர் வந்து இந்தியா பாகிஸ்தான் உறவு, இந்தியா நேபாளம் உறவு, நேபாளம் பாகிஸ்தான் உறவு என்ற தலைப்பில் பேசியிருக்கின்றார். அதுல பாகிஸ்தானை காரி துப்பி இருக்கிறார். சவுத் ஏசியா பகுதியில் ஒரு பயங்கரவாதத்துக்கு தீனி போடுகின்ற நாடு எதுன்னு கேட்டீங்கன்னா பாகிஸ்தான் தான். அது நம்ம நாட்டை குறிவைத்து பயங்கரவாதிகளை ஊடுருவ செய்து இந்தியாவுக்குள்ள போறாங்க. அதனால இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நேபாளம் இந்திய எல்லையை கண்காணிக்க வேண்டும். அதுலயும் நேபாளத்தினுடைய அமைச்சர் சொல்றாரு, எப்பா உலகத்திலேயே வந்து பாதுகாப்பற்ற ஒரு எல்லை பிரதேசம் இருக்குன்னா அது நேபாளம் இந்தியா பிரதேசம் தான். ஸோ பாகிஸ்தானுடைய பயங்கரவாதிகளை எங்களால் கண்டுபிடிக்க முடியல, சாமானியர்கள் போல வருகின்றார்கள், அதனால இந்தியா உஷாரா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிவிட்டு நேத்து நேபாளத்திலே வந்து பாதுகாப்பு முன்னேற்பாடு என்ற விவாத நிகழ்ச்சியில பேசியிருக்கின்றார். ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பயங்கரவாதத்தை எதிர்கொள்வது மட்டும்தான் தீவிரமான ஒன்றாக இருக்கிறது. அதற்கு பாகிஸ்தான் முடிவு கட்டாத வரைக்கும் அதனுடைய முதுகெலும்பாக இருக்கக்கூடிய விவசாயம் தழைத்து ஓங்காது. ஸோ அதை உடைச்சிருக்குது இந்தியா. பாகிஸ்தான் திருந்துகிறதா இல்லை நேபாளம் வழியாக பயங்கரவாதத்தை அனுப்புவது போதா எல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.